உள்ளூராட்சி தேர்தல் சட்டமூலம் தொடர்பில் உயர் நீதிமன்றத்தில் மனு. வெளிநாட்டு ஆய்வு கப்பல்களுக்கான அனுமதி ஆராய விசேட ஆய்வுக்குழு. சில அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைப்பு. போலீசாருக்கு இடையூறு விளைவித்த வழக்கு நகர்த்தல் பத்திரம் தாக்கல் செய்த அர்ஜுனா எம்பி. அரசாங்கத்தால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சிறப்பு ஏற்பாடுகள் சட்டமூலத்தின் சில சரத்துக்கள் அரசியலமைப்புக்கு முரணானது என்று தீர்ப்பளிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி விசாரணைக்கு அழைக்குமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த மனுவை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு இன்று நீதியரசர்களான ஜசந்த கோதாகொட, ஜனக் டி சில்வா மற்றும் அர்ஜுன ஒபேசேகர் ஆகிய மூவரடங்கிய உயர்நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் அழைக்கப்பட்டிருந்தது. குறித்த மனுவின் சமர்ப்பணங்களை முன்வைப்பதற்காக எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி அழைக்குமாறு நீதியரசர்கள் அமர்வு உத்தரவிட்டது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக கோரப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்யும் நோக்கத்துடன் கடந்த அரசாங்கம் இந்த சட்டமூலத்தை சமர்ப்பித்துள்ளதாக மனுதாரர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்மொழியப்பட்ட சட்டமூலத்தில் உள்ள சில விதிகள் மக்களின் வாக்களிக்கும் உரிமையை பாதிக்கின்றது என்றும் இது அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாகும் என்றும் மனுதாரர் கூறியுள்ளார். அதன்படி குறித்த சட்டமூலத்தில் உள்ள சர்ச்சைக்குரிய சரத்துக்கள் நிறைவேற்றப்பட வேண்டுமானால் அவை பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டு சர்வஜன வாக்கெடுப்பு மூலம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என தீர்ப்பளிக்குமாறு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வெளிநாட்டு போர்க்கப்பல்கள், ராணுவ விமானங்கள் மற்றும் ஆராய்ச்சி கப்பல்கள் இலங்கைக்கு வருவதற்கான அனுமதியை வழங்குவது குறித்து உரிய தீர்மானங்களை எடுக்க வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையில் விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த குழு விரைவில் தமது சிபாரிசுகளை விரைவில் இந்த குழு வழங்க உள்ளதுடன் அதன் பிரகாரம் அனுமதிகள் குறித்து அறிவிக்கப்படும். வெளிநாட்டு ஆய்வு கப்பல்களுக்கு தூதரக மட்டத்தில் தற்போது அனுமதிகள் வழங்கப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. சில அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைக்க லங்கா சதோச நிறுவனம் தீர்மானித்துள்ளது. அதன்படி பின்வரும் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைக்கப்படவுள்ளதுடன் நுகர்வோர் இன்று முதல் நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து லங்கா சதோச விற்பனை நிலையங்களிலும் இந்த பொருட்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து ஆக இருந்து நிலக்கடலை தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாக குறைக்கப்பட்டுள்ளது. முன்னூற்றி நாற்பது ரூபாவாக இருந்த ஒரு கிலோ பிரவுன் சீனி முன்னூறு ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இருநூற்றி பத்து ரூபாவாக இருந்த இறக்குமதி செய்யப்பட்ட உருளைக்கிழங்கு நூற்றி எண்பது ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது. எழுநூற்றி தொன்னூற்றி ஐந்து ரூபாவாக இருந்த சிவப்பு காபி ஒரு கிலோ எழுநூற்றி அறுபத்தைந்து ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோ உலர் நெத்தலி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு கிலோ காய்ந்த மிளகாய் எண்ணூற்றி முப்பது ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது. பாஸ்மதி அரிசியில் கிலோ முன்னைய விலை அறுநூற்றி ஐம்பத்தைந்தாகவும் புதிய விலை அறுநூற்றி நாற்பத்தைந்தாகவும் இருக்கின்றது. இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோ பெரிய வெங்காயத்தின் முன்னைய விலை இருநூற்றி நாற்பது ரூபாவாகவும் புதிய விலை இருநூற்றி முப்பது ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு கிலோ துவரம் பருப்பின் முந்தைய விலை இருநூற்றி தொண்ணூறு ரூபாவாகவும் புதிய விலை இருநூற்றி எண்பத்தெட்டு ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு கிலோ வெள்ளை சீனியின் முந்தைய விலை இருநூற்றி நாற்பத்தி இரண்டு ரூபாவாகவும் புதிய விலை இருநூற்றி நாற்பது ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அனுராதபுரம் நீதிமன்றத்தில் நகர்த்தல் பத்திரம் ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அனுராதபுரம் கல்வெல பகுதியில் போக்குவரத்து போலீசாரின் கடமைக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவை கைது செய்வது தொடர்பான எதிர்கால நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றம் நேற்றைய தினம் உத்தரவிட்டிருந்தது. விதி மீறல்களை மீறி காரை செலுத்தியமைக்காக போலீசாரினால் ராமநாதன் அர்ஜுனாவின் காரை தடுத்து நிறுத்தியதாகவும் இதன்போது இருதரப்பினருக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் அனுராதபுரம் போலீசார் நேற்று முன்வைத்த சமர்ப்பணங்களை ஆராய்ந்த நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதற்கமைய இந்த விடயம் தொடர்பான விசாரணையின் முன்னேற்ற அறிக்கையை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் மூன்றாம் தொகுதி நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இந்த பின்னணியில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா இந்த வழக்கு தொடர்பில் நகர்த்தல் பத்திரம் ஒன்றை இன்றைய தினம் தாக்கல் செய்து குறித்த வழக்கை இன்றைய தினமே விசாரிக்க வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். அதன்படி பிற்பகல் ஒன்றரை மணிக்கு வழக்கை விசாரித்த அனுராதபுரம் நீதவான் நாடக சஞ்சீவ ஜெயசூரிய உத்தரவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.